கனடாவில் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் பலி, வாகன விபத்தில் ஏற்பட்ட விபரீதம். கனடாவில் போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் நபர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். எட்மண்டனின் ஃப்ரேசர் பகுதியின் என்தனி ஹென்டே பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வாகன விபத்து ஒன்றை மேற்கொண்டு தப்பிச் செல்ல முயற்சித்தவர் மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். வாகனம் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதாக போலீசாருக்கு தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. விபத்தினை மேற்கொண்ட நபர் சம்பவ இடத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் போலீசாருக்கு தகவல் கிடைக்கப்பெற்றது. 28 வயதான நபரை இவ்வாறு தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீசார் கைகலப்பில் ஈடுபட்டதன் காரணமாக துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் படுகாயமடைந்த குறித்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்தில் போலீசாருக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ காயங்கள் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.